தட்டாங்கள் விளையாள் ஐயா தாசிமார் பெண்கள் வேன் பாண்டியாட்டம் விளையாட பாண்டியாட்டம் விளையாட ஐயா பாவையர்கள் எனக்கு வேணும்.
ஆட வேணு ஆட ஆட வேணு ஏ பாண்டியாட்டம் விளையாட அழகு பாவையர்கள் எனக்கு வேணும். ஏ
நானும் சீவி வாரி தலைமுடி எனக்கு சிங்கார தோழி வேணும்.
முடிக்க வேணும்
கோரி மெல்ல தலைமுடி கோமதியா தோழி வேணும்.
முடிக்க வேணும்
ஆடி வர பெண்கள் வேணும், ஆடி வர பெண்கள் வேணும், பாட்டு பாடி வர தோழி வேணும்.
வேணும் வேணும் வேணும்.
பெண்கள் வேணும், ஆடி வர வேணும், பாட்டு பாடி வர தோழி வேணும். ஏ
கைபிடிக்க தோழி வேணும், கால் பிடிக்க தோழி வேணும்.
ஆ வேணும் ஐயா.
தட்டாங்கல் விளையாட தாசிமார் பெண்கள் வேணும்.
ஆ வேண்டும்.
பாண்டிய ஆட்டம் விளையாட பாவையர்கள் வேண்டும் இறைவா.
இறைவா.
சீவிவாரி தலைமுடிக்க சிங்கார தோழி வேணும்.
ஆ வேணும்.
கோரி மெல்ல தலைமுடிக்க கோமதியா தோழி வேணும் ஐயா.
எனக்கு நாலு கோழி வேணும் ஐயா.
கோழி வேணுமா?
ஆமா,
நாட்டுக்கோழியா?
கோழி வேணும்னா பிராய்லர் கடைக்கு தான் போகணும்.
அந்த கோழி வேண்டாம், நாட்டுக்கோழி நாலு வேணும்.
நாட்டுக்கோழி வேணுமா?
ஆமா.
அப்போ குடத்துக்கார வீட்டில் அறுபது கோழி இருக்குன்னாரு
ஆ
அது முடிஞ்சு போச்சு, கொடுத்தாச்சு.
இல்லையோ?
அது பூரா போயிட்டு
என்னது?
குடத்துக்கார வீட்டில் அறுபது கோழி இருக்குன்னாருயா.
ஆமா, அதை பூரா வித்துட்டார்ல.
பூரா வித்தாச்சு.
அதை அவர் இருந்
சரி, இது சாமிக்குண்ணா.
அது தெய்வ குத்தமாய் போகும் பிறகு.
இதை இதை சாப்பிட்டோம்னா தெய்வ குத்தம் வந்துட போகுது. ஆமா,
அதனால ஆண்டவா பரம்பொருளே, நீர் என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ எனக்கு தெரியாது.
பரம்பொருள. ஆமையா.
கண்டிப்பாக ஏழு எட்டு தோழி வேணும் என்று கேட்க அப்ப ஆண்டவன் சொன்னார், ஏ பார்வதி, நீ கேட்டபடியாகவே தோழி பெண்களை கொடுக்கணுமானா நான் எப்படி கொடுக்க?
கேட்ட போது என்ன சொன்னார்? என்ன? அதானே எப்படி கொடுப்பது?
சரி சரி, திடீர்னு கேட்டா நான் எங்கிருந்து உனக்கு கொடுக்க?
அதானே ஐயா.
ஆண்டவா, நீங்க அங்க இங்கேன்னு அலைய வேண்டாம்.
என்ன?
நாங்கள் உங்க பட்டணத்தில் இருக்கிறாய் எனது தங்கை மாறி எட்டு பேரும்.
எட்டு பேர் இருக்கின்றாள்.
அவ எட்டு பேரை மட்டும் நீங்க எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா எனக்கு போது, வேற ஒண்ணுமே வேண்டான்னா.
அவ்வளவுதான் ஐயா.
ஆ
அப்போ பாரு, பகவான் பார்த்தார், பார்வதி, உன் தங்கைமார்களை நீ ஏன் கேட்கிற, எதுக்கு கேட்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன என்ன? ஆமா, எனக்கு தெரியும்.
அவ எட்டு பேரையும் எடுத்து கொண்டு வந்து நான் கொடுக்கணுமே, ஆனா அது என்னால் முடியாதம்மா.
யாமியா முடியாது.
உலகத்திலே ஒரு பொருளை படைக்கும் அதிகாரம் உண்டே தவிர அதை எடுக்கும் அதிகாரம் எம்பெருமான் கோபால கண்ணனுக்குத்தான் இருக்கு.
சர்வன் அவர்கிட்ட தான் இருக்கு.
அதனால உன் தங்கைமார்களை எடுத்து கொண்டு வரணும்னு நீ ஆசைப்பட்டா உங்க அண்ணனாகிய மாயவன் கோபால கண்ணனை வரவழைத்து நீ கொண்டு வர சொல்லுனார்.
என்ன செய்யணும்? ஆ அவன் வர சொல்லு என்று சொன்னார்.
அப்பம் பார்வதா தேவி ஆட்டுமண்டே சம்மதித்து அந்த தங்கைமார் எட்டு பேர்களையும் கைலாசம் கொண்டு வர வேணும் என்று அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைக்கிறார்.
என்னய்யா? ஆமா வேண்டுமென்று எப்படி ஐயா?
அண்ணா அண்ணா கோபாலா,
ஆல கோபால
அண்ணா அண்ணா கோபாலா, என்ன ஆயர் குலங்காத்த வேணையா,
ஆல கோபால ஏகத்தவனே
அச்சுதனே பச்சை மாலே,
அலே பச்சை மாலை
பால்கடலில் பள்ளி கொண்ட
கொண்ட பள்ளி கொண்ட
பரந்தாம வாருமையா,
ஆமாறுமையோ
அலைகடலில் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட
எங்கள் அச்சுதனை வாரும் அண்ணாய், திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட என்னை திருமாலை வாரும் அண்ணா, பார்வதி நாளை குஞ்சத்தாய் பரந்தாமா கேட்கலையா, கோமதி நாளை குஞ்சத்தாய் என்னை கோபாலா கேட்கலையா, உன் கூட நானும் பிறக்கலையா,
மாறும் அண்ணா பள்ளி கொண்ட வாரும் அண்ணா தோழைக்கும் ஜாத்தோ கேட்கலையா தோழைக்கும் ஜாத்தோ கலையா கேட்கலையா யா
ஏ அண்ணா
என்னை கூட்டுப்பார் உன்னாலையா, ஒன்னா நானும் பிறக்கலையா, என்னை நாம் பிறக்கலை ஒரு தாய்ப்பால் உன்னாலையா, அண்ணா ஒரு தாய்ப்பால் உன்னாலையா.
பிறக்கலையா ஐயா உன்னாலையா பிறக்கலையா கலையா ஐயா உன்னாலையா உன்னலையா உன்னலையா
அண்ணா நானும் பிறக்கலையா பிறக்கலையா ஏ பிறக்க அண்ணா ஒரு தாய் பால் உண்ணாலையா அண்ணா ஒரு தாய் பால் உண்ணாலையா ஏ ஏ
அப்போ கண்ணனை அழைத்தபோ கரியமாலும் ஏது செய் தங்கையோட சத்தங்க பச்சை காலின் கருடன் கருடன் ஏறி
அழைத்த போது எது செய்தார் கேட்டு கருடனேறிய ஏறிய
பச்சைக்காலே கருடையரே ஏ ஆ
பார கைலாசம் வாரா வாரா.
ஆரே ஆரே
பச்சைக்காலே கருடையரே
அங்க கருடல்
எங்க பச்சை மாலோ வாராரே ஆரே ஏ ஏ
அவரோ பச்சை கால் கருடன் ஏல் வார கைலாசம் வாரார்.
அப்படி
அவர் கைலாசம் வந்தல்லையா எந்தந்தங்க பார்வதி, எந்தந்தங்க பார்வதி அம்மா நீ என இழைத்த விவரம் என்ன?
பார்வதியே பார்வதியே தங்கை இணையழைத்த விவரம் என்ன? ஏ
தங்கையே பார்வதி, ஒரு நாளும் இல்லா திருநாளாக இன்னைக்கு ஏனம்மா என்னை அழைத்தாய்?
என்ன எதற்காக
அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லம்மா.
சொல்லு சொல்லம்மா.
அண்ணா கோபால கண்ணா, அத்தான் வர வர ஆளே சரியில்லை.
என்ன தங்கச்சி, என்ன அன்னைக்கு மாத்திரம் நல்லா இருக்காரு, நல்லா நல்லா பேசாரு, நல்லா சந்தோஷமா இருக்காருன்னு சொன்னா இன்னைக்கு என்ன வர வர சரியில்லைங்க.
ஒரு நாளைக்கு ஒரு நாள் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே தங்கச்சி.
அத்தான் ஆண்டவன் என்ன மாதிரி அழகு பெண்ணை எங்கேயும் பார்த்ததுண்டான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன்.
ஆ சரி,
அதுக்கு சிவபெருமான் உன்னை விட உன் தங்கை மாதிரிதான் அழகா இருக்கான்னு என்கிட்ட உயர்த்தியா பேசுதாரு.
உங்ககிட்ட எப்படி சொல்றாரோ
இனி இந்த ஆண்டவனை இப்படியே விட்டோம்னு சொன்னா நாளை பின்ன என் தங்கச்சி வளர்ந்து வாலிபமாகி வந்தானா இதுல இருந்து இன்னும் ஒரு மடங்கு அழகா இருப்பா.
என்ன ஆகும்? சரிதான், ஆ இருப்பாங்க.
அப்போ சிவபெருமான் என்னை மறக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு?
அதானே.
அதனால கண்ணன் தங்கையை மறந்து காளியர்களை மணமுடிப்பார் அல்லவா?
ஆமையா, ஏல தங்கச்சி பார்வதி, அவளும் முடிச்சா முடிச்சிட்டு போட்டுமில்ல.
என்ன ஏன் கூறுகட்ட மனுஷன்?
நீ ஒருத்தி, அவங்க எட்டு பேரு, ஒன்பது பேருமா உனக்கு கை வேலையை மாத்திக்கிட்டு நல்ல வீட்டு வேலையை ஒழுங்கா பார்த்து நீங்க ஒன்பது பேர்.
ஆ ஏன்
உன்னை மாதிரி அண்ணன் இருந்தா வாழ்க்கை.
நீ எல்லாம் கூட பிறந்த அண்ணனா நீ?
ஏன்னா உனக்கு நல்லதான் சொல்லுவேன்.
என்ன நல்லது?
ஏப்பா நீ வீட்டுல வேலை பார்க்க ரொம்ப சங்கடப்படுத.
ஆ ஆமா.
இன்னும் எட்டு பெண்களை பகவான் கட்டிட்டாருன்னு வையி, நீ வேலையே பார்க்க வேண்டாம், வீட்டுல பேசாம இருக்கலாம்.
ஆ ஆ இது நல்லா இருக்கு.
அதுக்கு நல்ல யோசனை சொன்னா நீ கூட பிறந்த அண்ணனை குறை சொல்லுதிய.
அதுக்கு ஒரு தாலியை ஒன்பது பங்கு போட சொல்லுத.
அதானே கேட்டேன்.
ஆ நீ எல்லாம் சரியா வருவியா?
அப்ப என்ன வேணும்?
இவர் கூறுகட்ட மனுஷன், உன்னை போய் நான் அண்ணன் சொல்லிட்டு பாரு.
சரி, அப்படியா?
எதைய செருப்பால் அடிக்கணும்.
நீ வந்து எனக்கு அண்ணனா பிறந்த, நீ வந்து எனக்கு அண்ணனா பிறந்த பாரு.
தங்கையே பார்வதி, நீ ஒன்னும் கவலைப்படாத.
என்ன என்ன இவ?
எட்டு குழந்தைகளை எடுத்து வரணும்னு சொன்னா நான் போயிட்டு வரேன்.
சரிதான்.
ஆனாலும் காளியர்கள் எட்டு பேரையும் எடுத்து வரணுமானா எனக்கு ரெண்டு வரங்கள் வேண்டும்.
என்னய்யா என்ன வரமெல்லாம் வேணும்?
வரம் வேணும்னா உனக்கு என்ன வரம் வேணும்?
ஆ சொல்லு.
பார்வதி,
என்ன?
என்ன
பிள்ளைகள் ஒருத்தி ரெண்டு பேரா இருந்தான்னு சொன்னா அன்னை இடுப்புல ஒன்று தோல்ல ஒன்று நான் தூக்கிட்டு வருவேன்.
சரிதான். ஆமா,
அவ எட்டு பேரா இருப்பதனால எடுத்து வருவதற்கு எனக்கு ஒரு பாத்திரம் ஒன்று வேணும்.
என்ன பாத்திரம் வேணும்? டவி வேணுமா? டவி
பாத்திரம் வேணும்னா எனக்கு பறக்கும் படகு வேணும் பார்வதி.
அதானே கேட்டேன்.
பறக்கும் படகும் நாகத்திடம் இருந்து என் உயிரை காப்பாற்ற நாகதாலி வேறும் எனக்கு வேணும்.
என்னய்யா காப்பாற்றுவதற்கு? ஆமா வேணும்.
பறக்கும் படகும் நாகதாலி வேறையும் தந்தையானா இப்பொழுதே நான் எட்டு பேரையும் எடுத்து கொண்டு வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தா பார்வதி, பறக்கும் படகும் நாகத்தாலி வேறு என்கிட்ட இல்லையே, நான் உனக்கு எப்படி கொடுக்க?
ஆனால் வருகிறேன். என்னய்யா என்ன சொல்கிறாள்? நான் எப்படி கொடுப்பது?
பார்வதி, உன்னிடத்தில் இருக்குன்னு யார் சொன்னா?
என்ன பிறகு அது யார்கிட்ட இருக்கு?
அத்தான் ஆண்டவன் சிவபெருமான் அவர் சடாபாரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காரு, அதனால நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி ஆட்டுமென்று சம்மதித்து அரணாருடைய இடத்திலே வந்து, ஆண்டவா, உங்ககிட்ட பறக்கும் படகும் நாகத்தாலி வேறும் இருக்கிறதாமே, இந்த இரண்டு வரங்களையும் இப்பொழுதே கொடுத்தீர்களேயானா எங்க அண்ணன் கோபாலன் எட்டு பேரையும் எடுத்து வந்து என்னிடத்திலே ஒப்படைப்பார்.
ஆமா ஒளிச்சு வச்சிருக்காரு. வாங்கி வாம்மா. என்னய்யா சம்மதித்து என்னய்யா என்ன? ஆமா இருக்கு. ஆனா என்கிட்ட நாகதாளி வேணும். இந்த தாலி அதாவது பறக்கக்கூடிய படகு இருப்பது உனக்கு சொன்னது யாரு?
ஆ ஆமா
எங்க அண்ணன் தான் சொன்னார்.
நான் இந்த ஒரே ஒரு வரம் தான் ஒழிச்சு வச்சிருந்தேன் ஜடாமுடி வரத்துல.
ஆமா
அப்படியா?
இதையும் உங்க அண்ணன் சொல்லிட்டானே.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
ஏ பார்வதி, கண்ணனுக்கு தெரியாம நான் கைவசமா வச்சிருந்ததே இந்த ரெண்டு வரம் தானடி, அதையும் உன்கிட்ட உண்மையை சொல்லிட்டாரா?
என்ன? ஆமா ஆமையா.
சரி, உண்மையை சொன்னதனால குழந்தைகளை எடுத்து வரும்போது மூணே முக்கா நாளிகை கண்ணன் வரும் வழியிலே இருள் சூழ்ந்து அந்த எம்பெருமான் தலைகுனிந்து நிற்பார் போவென்று சொல்லி சாபத்தை கொடுத்த ஆண்டவன் வரத்தை கொடுத்தார்.
என்ன என்ன ஆகும்? ஆமையா. ஆமாம் நான் கொடுத்தார்.
வரத்தை வாங்கி கண்ண இடத்துல கொடுக்க கண்ணன் பார்த்தார், நம்ம எட்டு பேரையுமே எடுப்பதற்கு இப்படியே போனா நம்மளை யாருன்னு பார்ப்பா.
கொடுக்க என்ன செய்கிறார்? ஆ தெரிந்து விடுவார்கள்.
அதனால இந்த சொருபத்தை விட்டு சிறு பிள்ளைகளை ஏமாத்தணுமானா ஒரு பெரிய ஆளு வேஷம் போட்டுத்தான் நம்ம போகணும் என்று எம்பெருமான் எப்படி சொரூபமாகி வருகின்றார்.
என்ன? ஆ நம்ம வயசாளி ரூபத்துல போனோம். எப்படி ஐயா?
அவரை தொண்ணூறும் பத்தும் சென்ற தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்டதொரு கிழவனை நானூறும் பத்தும் சென் நரைத்ததொரு கிழவனை தாடியும் தலைமுடியும் தாமோதரன் வடிவங்கொண்டு எப்படிக்கு வாராரா?
எந்த எந்த வரை போல் எந்த வரை போல் முடியோ கொண்டு
வெட்டிவேறு வெட்டிவேறு எப்படிக்கு வாராரா?
ராணா ராணோ.
பட்ட நாமம் பழுக்க சாத்தி இட்ட நாம இருபத்தேழும் தொட்ட நாமம் தொண்ணூத்தாறும் கோபாலம் போட்டுக்கொண்டு நாகலோக பட்டணன்
ஆமோ ஆமம்மா வெற்றி வேறுமே போடு போடம்மா சொல்லு அம்மா ஆமோ ஆமம்மா
நந்தா நந்தா வாரார
பட்டணந்தா நாராயணன் வாரா.
நாகலோக பட்டணந்தா எங்களையா நாராயண வாராரு. ஏ ஏ
அவரும் நாகலோக பட்டணந்தான் நாராயணன் வாரார்.
நந்தாய ரார
நாராயணன் வந்தல்ல
ஓ
அப்படி
அட்டகாளியர்கள் எட்டு பேர்களும் நாகலோக பட்டணத்திலே
ஆம் ஆமையா ஆமா
நாராயணன் வந்திறங்கி காளியர்கள் எட்டு பேர்களையும் பார்த்தா அட்டகாளி எட்டு பேரும் அவள் அவள் கையாலே மணலை குமித்து எட்டு பேரும் சின்னஞ்சிறிய வீடு கட்டியே விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இறங்கி சரி குவித்து இருக்கின்றார்.
அப்ப சின்னஞ்சிறிய வீடு கட்டி எட்டு பேருமே விளையாடி கொண்டிருக்க நாகராஜனும் நாகக்கண்ணையும் பிள்ளைகளுக்கு இறை தேட சென்று விட்டார்கள்.
ஆமா ஆமையா
பார்த்தா பத்திரகாளி முத்தாரம்மா, ஏ தங்கைமார்களே, ஏ காளியம்மா,
முத்தாரம்மா என்ன?
ஓ
ஏ மாரியம்மா, ஏ முப்புடாதி, ஏ சிவராமனங்க, ஏ கருமாரி,
ஓ
ஆ எல்லாரும் கிட்ட
இங்க வாங்க.
வந்துட்டோம்.
வாங்க.
அட்டகாளி எட்டு பேரும் நம்ம சேர்ந்து அம்மாவும் அப்பாவும் இறை தேட போயிட்டாங்க.
ஆ சேர்ந்து போயாச்சு போயாச்சு,
அவங்க வாரது வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம போய் விளையாடி விட்டு திரும்பி வருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவ எட்டு பேரும் ஒன்னா சேர்ந்தான்னா போதும், அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து மண்ணிலே உட்கார்ந்து அவளவள் கையாலே சின்னஞ்சிறிய வீடு கட்டியே விளையாடி கொண்டிருக்கிறார்.
அழகா விளையாடிட்டு வருவோம். ஆமா அடேப்பா ஒன்னா சேர்ந்து அழகா விளையாடி கொண்டிருக்கின்றாள்.
அப்ப சின்னஞ்சிறிய வீடு கட்டியே விளையாடி கொண்டிருக்க அம்மா அப்படி சின்னஞ்சிறிய வீடு கட்டி விளையாண்டதுனாலதான் அவளுக்கு புது வீட்டம்மா படை வீட்டம்மான்னு ரெண்டு பேர் உண்டு.
ஆ இருந்த போது என்னாச்சு? ஏ அப்படி ரெண்டு பேர் உண்டு.
ஆமா, புது வீட்டம்மா எங்க இருக்கா?
புது வீட்டம்மா எங்க இருக்கா?
தேம்பத்தில் இருக்காளோ?
புது வீட்டம்மா குறுங்காணத்துல இருக்கா.
குறுங்கானத்துல இருக்கா.
தேம்பத்தையில படைவிட்டம்மா இருக்கு. தேம்பத்தையில படைவிட்டம்மா இருக்கா.
ஆ இருக்கா இருக்கா,
புது வீட்டம்மா வந்து குறுங்காணத்துல இருக்கா.
அங்க இருக்கா, இருக்கு.
ஆமா அங்க எல்லா இடத்துலயும் இருப்பா.
ஆ இருப்பா இருப்பா.
வேற எங்க இருக்கா? சிவரமட்டியில இருக்காளோ, அச்சம்புதூர்ல இருக்காளோ?
அச்சம்பூர்ல இருக்கா.
ஆமா எல்லாத்தூர்லயும் எப்ப பக்கத்தூர்ல இருப்பாள்ல.
அச்சம்புதூர்ல இருக்கா.
அவ சில இடத்துல இருப்பா,
எங்க அவளுக்கு மனசு இருக்கோ அங்க இருப்பா.
அவ்வளவுதான்.
அதான் கணக்கு.
அப்போ இப்ப ஏற்பட்ட காளியர்கள் எட்டு பேர்களும் அம்மா அப்பா வரும் வரைக்கும் நம்ம மண்ணை குமித்து விளையாடுவோம் என்று விளையாடி கொண்டிருந்தார்.
சரி ஆமைய
அப்ப எட்டு பேரும் விளையாடுவதை என்பெருமான் கண்டு, ஏ நம்ம தங்கச்சியா இவ எட்டு பேரும் இவ இப்படி ஒரு அழகா இருக்காள, பார்வதி சொன்னத மாதிரி இவ எட்டு பேரையும் ஆண்டவன் பார்க்க கூடாது.
கண்டு அவன் நம்ம தங்கச்சி தான். நான் நினைச்சு பார்க்கலையே. ஆமா
அப்படியே பார்த்தாலும் பார்வதியை மறந்து விடுவார் அல்லவா?
ஆமையா அல்லவா
என்று மாணிக்க புத்துக்கு பக்கத்திலே வரும்போது பத்திரகாளி முத்தாரம்மா மாரியம்மா அவைய தங்கைமார்களே, அதோ பாருங்க, ஒரு பண்டார கிழவே நம்ம கோட்டையை பார்த்து வாரத மாதிரி இருக்கு தாத்தா,
வரும்போது மாரியம்மா என்ன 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 சரிதான் அவன் கோட்டையை பார்த்தா வராரு.
விட்டுறக்கூடாது.
வாங்க நம்ம யார் எவருன்னு போய் பார்ப்போம் அப்படி என்று சொல்லி என் முத்தாரம்மா மாரியம்மா காளியம்மா தாத்தாவை கூப்பிட்டு எவாரும் ஐயா பண்டா வார்த்தை ஒன்று சொல்லை, எந்த ஊரு எந்த எங்கிருந்து இங்கு ஊரு என்ன பேரு பேரு என்ன,
அவன் பாப்போம் பாப்போம். என்னய்யா காளியம்மா கூப்பிட்டு ஆகாரம் நீ சொல்லை கேளும் இந்த தேசம் இங்கு வந்தீர் யாரும் என்ன என்ன
ஊரு என்ன பேரு என்ன?
நீங்க ஒத்த வழி வந்த வந்ததென்ன?
அந்த என்ன ஓ
என்ன பேரு என்ன? என்ன?
பேரு என்ன
ஐயா உதவாடி வந்ததென்ன?
போங்க வேற. நான் என்ன நகரம் என்ன,
நல்ல
அப்படி
நடந்து வந்த விவரம் என்ன,
ஆமோ ஆமம்மா
நல்ல ஓ
எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து எங்கு
போடு ஓடம்மா
அந்த
வா, உள்ளதையும் உள்ளபடி உள்ளதையும் உள்ளபடி நீங்க ஒளியாம சொல்ல வேணும்.
லபாடியே சொல்லிடுங்கோ.
உள்ளதையும் உள்ளவாடு, உள்ளதையும் உள்ளவாடு, நீங்க ஒளியாம சொல்ல வேணும். ஏ ஏ.